இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான பனானா ப்ரௌனி தான் பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வணக்கம். இன்றைக்கி வாழைப்பழம் ப்ரௌனி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். இது ஒரு வாழைப்பழம் அரைச்சி எடுத்துருக்குறேன். ஒரு செவ்வாழைப்பழம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் ரெண்டு கப்பு மைதா எடுத்துருக்குறேன், அதை கொட்டிக்கலாம். ரெண்டு கப்பு மைதாவுக்கு அரை கப்பு சாக்கோ பவுட்ரு, அரை கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறேன், அதையும் கொட்டிக்கலாம். கொஞ்சோண்டு ஈஸ்ட் எடுத்துருக்குறேன். ஈஸ்ட் இல்லைன்னா பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஸ்பூனை வச்சு கலந்து விட்ருங்க. முட்டைக்கு பதிலாக வாழைப்பழத்தை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்ருங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நல்லா கையை வச்சும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிறேன். பால்லையும் செய்யலாம், நான் தண்ணி மிக்ஸ் பண்ணி செய்கிறேன். இப்போ தண்ணி வேண்டாம்னா பால் ஊற்றி செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் வாழைப்பழம் வந்து போட்டிருக்கனால லேசாக கெட்டியாக இருக்கும். அதனால் நல்லா கை விட்டு ஃபஸ்ட்டு ப பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து கப் கேக் தான் பண்ண போகிறேங்க. அதனால் இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கிட்டால் போதும். பாருங்கள், இப்போவே நல்லா புசு புசுன்ட்டு நல்லா புசு புசுன்ட்டு நல்லா வந்திருக்குது. பார்க்கும்போதே தெரியும். நல்லா கலந்து விட்டாச்சு. அந்த மாதிரி கப் எடுத்துருக்கிறேன், பேப்பர் கப் எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சம் நெய் போட்டு தடவி வச்சுருக்கிறேன். அப்புறம் எல்லாமே டபுள் கப்பாக எடுத்துருக்கிறேன்.
இதில் வந்து இது எவ்வளோ கப்பு பிடிக்குமோ அவ்வளோ கப்பு ஊற்றி வச்சுக்கலாம். அரைவாசி தான் ஊற்றணும். சீனி வந்து சீனியும் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். நாட்டு சர்க்கரை வந்து அரை கப்பு தான் சேர்த்துருக்குறேன். அது முக்கால் கப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நிரப்பி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி அரைவாசி நிரப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இது வந்து லேசாக அப்படி தட்டி விட்டுருங்க. அப்புறம் கொஞ்சோண்டு நட்ஸு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் முந்திரி, லைட்டாக பாதாம், கிஸ்மிஸ் பழம் ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை மேலே தூவிக்கலாம் கொஞ்சம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி தூவி விட்டுக்கிட்டேன். நம்ம Kadhambam சேனலில் நிறைய ரெசிபி போட்டிருக்காங்க. Kadhambam சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். திரும்ப லேசாக தட்டி விட்டுக்கிறேன். அந்த முந்திரியெல்லாம் அப்படியே உள்ளே அப்படியே இறங்கட்டும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபேன் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஃபேன் வந்து கொஞ்சம் வேஸ்டேஜ் ஆயிடுச்சு, அதனால் இதில் பண்ணிக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள் உங்கள்கிட்டையுமே இந்த மாதிரி ஒரு ஃபேன் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு வந்து இப்படி ஈவனாக போட்டு வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஹீட் பண்ணிக்கிறேன். ஹீட் ஆயிடுச்சுங்க. அப்புறம் இப்படி ஒன்று ஒன்றா இப்படி எடுத்து வச்சிடலாம். இப்படி வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டுறலாம். இது வந்து பேப்பர் கிளாஸ் வச்சுருந்ததுனால பத்து நிமிஷத்தில் வந்துடுங்க. மிஞ்சி போனால் ஒரு பன்னெண்டு நிமிஷத்தில் வந்துடும். ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பதிமூணு நிமிஷம் ஆயிட்டுங்க. வெந்திருக்கான்னு பார்க்கலாம்.
இது ஒட்டாமல் வந்துருக்குது, வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கேக் எடுத்துக்கலாம். இது ரெண்டாவது ஒரு வாட்டி மீதி இருக்கிறத எடுத்து மூடி வச்சு ஒரு பதிமூணு நிமிஷம் திரும்ப விட்டுறலாம். அஞ்சு நிமிஷம் ஆற விட்டாச்சுங்க. சூப்பரான பனானா ப்ரோனி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரிமூவ் பண்ணியாச்சு. பாருங்கள், சூடாக இருக்குது. டேஸ்ட் பார்க்கலாம். டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.